வணக்கம். கவிதை தேடல். தேடல் இல்லாத உயிர்கள் இல்லை. தேடல் இன்றி வாழ்வில் தேட்டமில்லை. தேடல் உள்ளவர்க்கே தினமும் பசி இருக்கும். தேடல் உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். தேடல் இல்லாத உயிர்கள் இல்லை. தேடல் இன்றி வாழ்வில் தேட்டமில்லை. தேடல் உள்ளவர்க்கே தினமும் பசி இருக்கும். தேடல் உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். தேடல் என்பது தேவையின் மனஎழுச்சி. அறிவு தேடலில் புலமை சேர்த்திடும். ஆன்மீக தேடலில் மனதை நிலைப்படுத்தும். அன்பின் தேடலில் உறவை வளர்த்திடும். அன்பே உலகாளும் சக்தி. தேடல் என்பது தேவையின் மனஎழுச்சி. அறிவு தேடலில் புலமை சேர்த்திடும். ஆன்மீக தேடலில் மனதை நிலைப்படுத்தும். அன்பின் தேடலில் உறவை வளர்த்திடும். அன்பே உலகாளும் சக்தி. நன்றி.